எதுக்காக பெண்கள் அதிகாலை எந்திருக்கணும், அதுவும் இந்த குளிர்காலத்தில் இழுத்து போத்தி தூங்கணும் தானே தோணுது அப்படின்னு பல கேள்வி பலர்கிட்டயும் இருக்குங்க. ஒவ்வொரு பெண்ணும் அம்பாளுக்கு சமம். ஒவ்வொரு பெண்ணுடைய வாழ்க்கை முறை சரியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம தாயாரே கோதையாக பிறந்திருக்காங்க. ஒரு தெய்வீக மாதம் அப்படின்னும் அம்பிகை தவமிருந்த மாதம் அப்படின்னும் இந்த மார்கழியை சொல்கிறாங்க. ஆண்டாள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கடவுள்கிட்ட நல்ல கணவனை கொடு அப்படின்னு வேண்டிப்போம். ஆனால் அவங்க கடவுளே கணவனாக வேணும் அப்படின்னு வேண்டியிருக்காங்க. யாரெல்லாம் கணவனே கடவுளாக வரணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் நம்ம வேண்டுதல் எல்லாமே நடக்கும். அதை தான் நம்ம அம்பிகையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஏஞ்சிக்கோங்க, விளக்கேற்றுங்க. உங்களுக்காக இன்றைக்கி நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். யாருக்கெல்லாம் வேண்டுதல் வைக்கணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். வாழ்க வளமுடன்.